அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேன்?
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? ஹீரோ கிட்ட கேக்குற கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன். இந்த கேள்வி நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தான். அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன். எனக்கு எல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
என்னையே பிடிக்காம போச்சு. போன படம் என்ன தப்பா கேட்டாங்க?
நீங்க தானா வெயிட்ட பத்தி கேட்ட? என்ன தப்பா கேக்குறேன் நான்?
நீங்களும் தப்பா கேட்டீங்க. என்ன தப்பா கேட்டாங்க?
நீங்க என் வெயிட் கேட்டீங்க. நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
நான் தான் கேட்டேன். உங்க வெயிட் உங்கள்கிட்ட கேட்டேன், இவர்கிட்ட கேட்டாங்க.
உங்க வெயிட் என்ன?
இங்க தமிழ் சினிமா ரசிகர் என்ன வரும்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்காங்க. வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். நான் எல்லா பத்திரிக்கையும் வேலை பார்த்து இன்னைக்கு youtuber ஆ இருக்காங்க.
ஓகே ஓகே,
என்னென்ன பேசணும் அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியது. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்க வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமா கேட்கறீங்க. வெயிட்ட கேட்டா அந்த பொண்ணு ஏன் வெயிட்ட கேட்கறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன். நான் அவர் கூப்பிடாரு. உங்களுக்கு சிரமமா இருந்தது மேடம், உங்களுக்கு சிரமமா இருந்ததா?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழிகள் கேட்கிறேன்.
நான் நான் கேக்குறேன். நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங்? பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கிறேன், முடிக்கிறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகிற மாதிரி இருக்கிறாங்க. என்ன வேணும்னாங்க? இங்க புஷ்போட இருந்து சரிதா வந்து கொண்டாட தமிழ் சினிமா. இங்க பூசி மொழியெல்லாம் என்ன பண்ணாங்க? கிரெடிட் தான் பண்ணாங்க.
அப்படிலாம் சொல்லல. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க.
இங்க கிரெடிட் தான் பண்ணாங்க.
அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்ட்ட எங்க தூங்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்க நான் உங்கள்ட்டே நான் உங்கள்ட்டே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட் என்ன ஏன் வெயிட் என்னன்னு கேட்டீங்க சார்.
கொஸ்டின் கிடையாதுப்பா, அன்னைக்கே மேனேஜர் சொல்லிருக்கலாம்ல.
என்ன சார் ரொம்ப தப்பான தப்பான ஆட்டிடியூட்.
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் நீங்க சொல்றீங்க.
நீ ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க. ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்ட்ட நாங்க மோடியை பத்தியும் ட்ரம்ப் பத்தியும் கேட்க முடியும்? இந்த சினிமாவை அவர் தூக்கி இருக்கிறார். இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க.
பெரிய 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 கிடையாது.
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
வளர முடியும்.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சேன், சொல்லுங்க.
சொல்லாம நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- உங்ககிட்ட
சரி,
போய் முட்டாள்தனமா கேட்கறாங்க.
தனிப்பட்ட ஒரு நீங்க கொடுக்குறீங்க.
சினிமா உலகமா சனி அந்த மீடியாவில் கொலை எழுச்சி மீடியாவில் கேள்வி கேட்கறா.
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், கட்சியினுடைய செக்ரட்டரி வேற.
நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்கறீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அகேன்ஸ்ட் சொல்றீங்க. நாங்க என்னைக்கு என்னைக்கு கேமரா முன்னாடி வந்திருக்கோம். நாங்க நீங்க தான் அகேன்ஸ்ட் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸ் இந்த மாதிரி கேள்வி இன்னமும் நீங்க ஹீரோயினா தூக்குற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னமும் மக்கள் சுத்தி டியூட் போற சொன்னா அப்படி என்ன கேள்வி கேட்கறது?
இல்ல நீங்க கேள்வி சரி சரி நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
ஏன்னா
ஓகே,
சொல்லி முடிச்சாச்சு.
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வி
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கர்கிட்ட கேளுங்க கேளுங்க கேட்டாங்க.
உங்க பிஆர் நீங்க போன் பண்ணி போன என்ன திரும்ப வர வச்சா தெரியுமா
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட்
சார் ஓகே
சார்?
எங்க படத்தை
தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்ட கேள்வி நான் எனக்கு பேர் எடுத்தோம்.
உங்க பிரஸ் மீட் உங்க ஈவெண்ட் படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்ட
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு போயிருக்கலாம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுவேன்?
இல்ல, அவ்வளவு அழகான நடிகை. உங்களை நைன்டி சிக்ஸ்ல எவ்வளவு அருமையான நான் பாராட்டுறேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க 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 மேடம்.
நான் பேச நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
இது பாடி ஷேமிங் இல்ல.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதான் பாடி ஷேமிங். மேடம் இல்ல, நீங்க தப்பா சொல்றீங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு அந்த ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குல நீங்க வெயிட் கேட்டாலும் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்தை ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க. ஏன் என்ன என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
இல்ல, நீங்க ஜென்ரலா என்ன சொல்லணும்? நான் வந்து என்னோட வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவேன். இல்ல சார், இது தப்பு.
இல்ல, அது என் சாய்ஸ்ங்க. நான் ஏன் வெயிட்
ஏங்க, உன் மட்டும் இல்ல, ஸ்ரீயோட குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டு சொன்னான்.
ஏன்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரே இடத்துல பயன்படுத்துவேன்.
நீ அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி சொல்லிட்டான். அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
நான் உங்கள்ட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க.
நான் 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 உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட கல்வை பத்தி ஓலையை பத்தி
சரி சார், அண்ணா, சரி, ஓகே இல்ல, நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல, மரியாதை ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியால சப்போர்ட் கேவலமா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சாதாரணமா பேசலாம். சார், நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்றேன்.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேசி முடிச்சல நான் எனக்கு பேச முடியும்.
சார், அவங்கள குறைய சொல்றேன்.
கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா, கார்த்தியண்ணா,
அந்த குறைய நீங்க தப்பு சொல்லுங்க.
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ இவ்ளோ there's no woman here. I am being targeted
Madam, இங்க என்ன உங்களோட
அவங்க கத்துறது
just because I'm a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
மேடம், ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க
படத்தை
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் நான் அன்னைக்கு ஒன்னும் சொல்லல சார்.
எது கேவலம்? எது கேவலம்? அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த- அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனாலதான் அன்னைக்கு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா என்ன அது ஒரு mental health.
நீங்க அதை கடந்து போயிருக்கலாம்னு நான் சொல்றேன்.
Sir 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 நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நான் நீங்க தூக்குன உங்ககிட்ட தான் நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்ன பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஹீரோயின் தூக்கம் வெயிட் கேட்டா என்ன தப்பு? நீங்க வெயிட்டா கேட்டா நான் வெயிட் இருக்குன்னு தப்பு.
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இது
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நான் வந்து ஷோ போட விட்டு பேசுறேன்.
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு இல்ல சதீஷ்,
நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோம்.
கார்த்தினா.
வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லி முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம் இப்ப நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன என்ன நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, இந்த ரிப்போர்ட் பாராட்டுறீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? ஆ? நான் குண்டா இருந்தா இருக்கா, உனக்கு என்ன?
சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர்கள் அதாங்க எதிர்பார்க்கலாம். இங்க அதாவது ரசிகர்கள் நீங்க கேள்வி.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எ- எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கும்? அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
அம்மா, உங்களுக்கு குண்டாட்டி காமில திரும்ப நீங்க குண்டா இருக்கிறது அதை ஒத்துக்கோங்க.
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன். அது அது நான் என்ன பண்ணுவேன்?
ஒத்துக்கோங்க. உலகத்துல ரசிகர்கள் நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
I know. நான் கேட்ட சாதாரணமான கேள்வி.
I am working hard. நான் நீ என்னோட ti- என்னோட கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I work I have chosen characters that are career oriented.
நீங்க அதை தப்பா
நான் I don't want to be a commercial heroine.
Okay okay movie பத்தி போயிடலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல விடு.
I have a perspective, right?
உன்னோட உன்னு- உன்னோட நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
நீங்க ஒரே பொண்ணு நான் தாங்க இல்ல. இதுல ஒரு ஆள் அங்க தாக்கி தாக்கி நீ வந்து
I am saying with all to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others இந்த மாதிரி கொஸ்டின் தப்பா
எப்பவுமே அது கேள்வி கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
அவரு அந்த மாதிரி கேள்வி கேட்கறது கேட்டிருந்தா பரவாயில்ல.
ஆ, என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அவர் கேட்கவே இல்லை.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
இல்ல, அவர் தனிப்பட்ட
சார் கேட்பாங்க.
நீங்க கேள்வி
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
கேட்டிருந்தாரு, சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க ஆக்சுவலா
Stop normalizing body shaming.
Hero தான் கேட்டாரு.
அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான்
ஹீரோ
ஆமாங்க,
பேசுவேன்.
நீங்க
அவர் கியூட்னஸ் தான் கேட்டாங்க. ஏங்க அழகா இருக்காருன்னு கேட்டா அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க அழகா இல்லைன்னு அர்த்தமா?
மேடம் உங்களுக்கு கோவமா அக்கான்னு ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க நைன்டி சிக்ஸ் நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும்போது
நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு
இவ்வளவு பத்தி சொல்றாரு.
என்ன அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஆ, ஏய், ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும்.
ஏன் அது முன்னாடி கேட்டேன்.
அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ட்ரைலர் ட்ரைலர்ல போட்டுட்டு
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க, அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ அக்கான்னு சொன்னா எப்படி கோவம்?
அவர் மேடையில அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அந்த குழந்தை ஏமாட
அது என்ன பதில்? அது அவரோட
வெயிட்டை விட அக்கான்னு சொன்னது பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
கூட
ஆனா ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ், அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன weight- அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா,
அப்படி just because I'm not from north, எனக்கு எல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல. உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.